Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். INDIAN 2 OTT நெட்ஃபிளிக்ஸ்ல ஆகஸ்ட் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இதுக்கு முன்னாடி இவங்க என்னென்னலாம் உருட்டு உருட்டுனானுங்க தெரியுமா? நெட்ஃபிளிக்ஸுக்கும் லைக்காக்கும் பிரச்சனை, நெட்ஃபிளிக்ஸ் வந்து 130 கோடிக்கு வாங்கியிருக்காங்க, அதை ஒத்துக்கல, அதை வந்து மைனஸ் பண்றாங்க, அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் இஷ்டத்துக்கு என்னென்னலாம் சொல்ல முடியுமோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உருட்டுனானுங்க. ஆனா விஷயம் அது கிடையாது. ஏன்னா ஒரு கம்பெனிங்கிறது, ஒரு லைக்காங்கிற கம்பெனி தொடர்ந்து படங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் படங்கள் கொடுக்க போறாங்க. indian3 பார்ட் 3 இருக்கு, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நிறைய படங்கள் இருக்கு, அடுத்தடுத்து படங்கள் பண்ண போறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது இவங்க எப்படின்னா இந்தியன் 2க்கு எதிராக ஒட்டுமொத்தமா நெகட்டிவிட்டி பரப்புனாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வேலை என்ன பண்ணாங்கன்னா, INDIAN 2 நெட்ஃபிளிக்ஸுக்கும் லைக்காக்கும் பிரச்சனை, இது வந்து ஓடிடியில ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரியாக பல்வேறு வதந்திகள், பல்வேறு நெகட்டிவிட்டியை கலப்புனாங்க. பட் உண்மை என்னன்னா அது எதுவும் கிடையாது. There is no issue between Netflix and Lyca. As per plan Indian 2 வந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஏற்கனவே பேசினபடி, அதாவது ஜூலை 12 படம் ரிலீஸு, ஆகஸ்ட் 12 ஒரு மாசம், 28வது நாள், 28 29வது நாள் படம் சொன்னபடி நெட்ஃபிளிக்ஸ்ல வருது அப்படிங்கிறதா இப்ப லேட்டஸ்டா கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். ஸோ ஹேட்டர்ஸ் வந்து அதாவது ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். அடுத்தவர்களுடைய தோல்வியை கொண்டாடாதீர்கள் அப்படின்னு உலகநாயகன் Kamalhaasan ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துடைய 15வது ஆண்டு விழால பேசினாரு. vikram மிகப்பெரிய வெற்றி அடைந்த பிறகு நடந்த விழா, அதுல அப்படி பேசினாரு. ஏன்னா ஒருத்தருடைய தோல்வி அடுத்தவரை பாதிக்கும், அதனால அது இண்டஸ்ட்ரியே பாதிக்கும். நம்ம வந்து யார் வெற்றி பெற்றாலும் அதை கொண்டாடணும், தோல்வியை கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் ஆனா இங்க நிலைமை அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. அடுத்த ஹீரோ படம் ரிலீஸ் ஆனா அதுக்கு பத்தி நெகட்டிவிட்டி பரப்புறது, சிங்கிள் ரிலீஸ் ஆனா அதை வந்து போட்டு அடிக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவ் என்விரான்மெண்ட். இந்த ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல எல்லாமே ரிவ்யூவரா இருக்காங்க, ஆனா ஆந்திரால எல்லாம் ஆடியன்ஸா இருக்காங்க, இல்ல கொண்டாடுறாங்க. அங்க வந்து ஒரு 10% சரியில்லை, 90% நல்லா இருக்குன்னா அதை வந்து அவங்க 100% கொண்டாடுறாங்க. ஆனா இங்க வந்து 90% நல்லா எடுத்து ஒரு 10% சுமாரா இருந்துச்சுன்னா அந்த 10% நெகட்டிவா ப்ளோ அப் பண்ணி அந்த படத்தை காலி பண்ணதான் ட்ரை பண்றாங்கன்னு அவர் சொல்றாரு. ஸோ இன்னைக்கு ஈவினிங் வந்து 7 மணிக்கு கோட்டு படம், vijay நடித்துள்ள GOAT படத்தோட தேர்ட் சிங்கிளுடைய ஒரு ப்ரொமோ வருது. நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு முழு பாடல் வருது, யுவன் சங்கர் ராஜா இசையில. இந்த பாடல், இந்த மூன்றாவது சிங்கிளை பாடி இருக்கிறது ஸ்ருதி ஹாசன் சொல்றாங்க. ஒரு ஸ்பார்க்லிங் நம்பர், vijay யும் மீனாட்சி சௌத்ரியும் ஆடக்கூடிய ஒரு ஸ்பார்க்லிங் நம்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க யுவன் சங்கர் ராஜா மியூசிக். இந்த படத்தை பொறுத்தவரை இந்த முதல் 2 பாடல்கள் பெரிய அளவு ரசிகர்களால கொண்டாடப்படலை. ரெண்டுமே ரொம்ப சுமார். விசில் போடுன்னு ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு என்னன்னே ஞாபகம் இல்லை, அது பவதாரிணி வாய்ஸ்ல ஏஐ வச்சு பண்ணியிருந்தாங்க. அதாவது சூப்பர் சிங்கர் பிரியங்காவை பாட வச்சு அது ஏஐ மூலமாக பவதாரிணி குரலா மாத்திருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது பாட்டு ரிலீஸ் அப்ப என்ன போடுறாங்கன்னா, Ajith ஃபேன்ஸ் நம்ம அந்த நான் இது இருக்கும்ல, இத இவர் ராதா மோகன் படம், அதுல கூட பப்ளு பிருத்திவிராஜும் ஷாம்சும் நடிச்சிருப்பாங்க. யோ நான் உன்னை நினைச்சு சில்லறையெல்லாம் சதற விட்டேன் அப்படின்னு ஒரு காமெடி கூட வரும். பயணம்னு நினைக்கிறேன் அந்த படம், கரெக்ட் பயணம். அதுல வந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்க மாதிரி போட்டு Ajith இது vijay ஃபேன்ஸ் அப்படின்னு போட்டு பிருத்திவிராஜுக்கு மேல Ajith ஃபேன்ஸ்னு போட்டு ஷாம்ஸுக்கு மேல போட்டு இப்பவே ரெடியா இருக்காங்க படம் பாட்டு வந்தோடனே பொழக்கிறதுக்கு. சோ அந்த மாதிரி ஒரு முன்ன வர்றதுக்கு முன்னாடியே ஒரு நெகட்டிவிட்டியோட ரெடியா நிக்கிறாங்க. கங்குவா படத்துக்கு Ajith ஃபேன்ஸ் vijay ஃபேன்ஸ் சேர்ந்து நிக்கிறாங்க, அந்த படத்தை எப்படி காலி பண்ணலாம் அப்படின்னு இப்பவே. சோ இது வந்து இந்த மாதிரி ஒரு ரைவலரி போயிட்டு இருக்கு. இது வந்து ஹெல்த்தியான ஒரு விஷயம் கிடையாது. ஆகஸ்ட் 2ஆம் தேதி மறக்கவே முடியாது. பாபநாசம் படத்துல வந்து சுயம்புலிங்கம் குடும்பத்தோடு தென்காசிக்கு வந்து தியானத்துக்கு போன நாள். சோ ஒட்டுமொத்த திரைக்கதையிலேயே மிக முக்கியமான ஒரு ஈவெண்டா இருக்கும். டோட்டலா மாத்திடுவாரு. அவங்க போலீஸ் வேற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க, இவர் ஒரே நாள்ல போய் வெவ்வேறு இடங்கள்ல போயிட்டு அந்த டோட்டல் இதையே மாத்தி விட்டுருவாரு கதையே. அதாவது கரெக்டா அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே போன மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி விட்டுருவாரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா அந்த படத்துல இருக்கும். இந்த படத்துடைய செகண்ட் பார்ட் ரொம்ப பிரமாதமா இருக்கும். மலையாளத்துல சூப்பர் பார்க்கும், மலையாளத்தை விட ஹிந்தியில இன்னும் பிரமாதமா இருந்தது. நான் 2 தடவை பார்த்தேன் ஹிந்தியில. அஜய் தேவ்கன் பண்ணியிருப்பாரு. மலையாளத்திலயும் ரொம்ப சூப்பரா இருந்தது. மோகன்லாலோட ஆக்டிங்கா இருக்கட்டும், அந்த ஸ்கிரீன் பிளேயா இருக்கட்டும், எல்லாமே பிரமாதமா இருந்தது. தமிழ்ல இதை பண்ணியிருந்தா அந்த ரோல், அந்த கதாசிரியர் ரோலுக்கு வந்து பாக்யராஜ போட்டிருந்தா சூப்பரா இருந்திருக்கும், பிரமாதமா இருந்திருக்கும். பட் கமல் சார் வந்து அவரு இந்த ரீமேக் படங்கள் அப்படிங்கிறதே கொஞ்சம் என்னையாவது திருப்பி திருப்பி ரீமேக் பண்ணணுமான்னு ஒரு இது. ரெண்டாவது வந்து கௌதமிய வந்து முதல் பார்ட்ல வந்து ஹீரோயினா போட்டதுனால திருப்பி இப்ப எடுக்கிறப்ப கௌதமியை இல்லாமல் அதை எடுத்தா அது சரியா வராது. அது ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். முதல் பார்ட்ல மீனாவையோ நதியாவையோ போட்டிருந்தா இப்ப வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியா இருந்திருக்கும். அந்த நேரத்துல கௌதமியை இப்ப அந்த கேஸ்ட் பண்ணாங்க. இப்ப கௌதமியை வந்து பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. இல்லைன்னா இந்த செகண்ட் பார்ட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு காரணமா இருந்திருக்கும்னு என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். அது வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுவும் அந்த உலகநாயகன் Kamalhaasan பாக்யராஜ்கிட்ட போய் ஒரு ஸ்கிரீன் பிளேய பத்தி விசாரிக்கிறேன்னு விசாரிச்சு அவரு இண்டு இடுக்கு ஓட்ட உடசல் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஐடியா கொடுத்து அதை வச்சு இவர் பண்ணக்கூடிய ப்ரொசீடிங்ஸை கொண்டு வந்திருந்தா படம் பிளாக் பஸ்டர் ஆயிருக்கும். அது ஒரு என்ன பண்றது, நம்ம அதை நடக்க முடியலைங்கிற ஒரு சின்ன வருத்தம் தான். பட் ஆகஸ்ட் 2 சுயம்புலிங்கம் அந்த போன நாளை நினைவு கூர்றோம். நேத்துக்கு டெல்லி கணேஷுடைய 80வது பிறந்த நாள் சதாபிஷேகம். ஸோ அதை பத்தி சொல்றப்போ ஒரு 2 பாயிண்ட் விட்டு போச்சு. ஸோ அதை வந்து இதுல ஆட் பண்ணியிருக்கேன்.
ஒரு ரெண்டு விஷயம், அதாவது ஒண்ணு வந்து டெல்லி கணேஷ் தன்னுடைய மகனை வச்சு சொந்த படம் எடுத்தப்ப அந்த படத்துடைய ட்ரெய்லரை உலகநாயகன் Kamalhaasan தான் வெளியிடணும் அப்படின்னு. அந்த படத்துடைய பெயர் என்னுள் ஆயிரம். அந்த படம் அவருடைய பையன் மகாதேவன் வந்து மகா அப்படின்னு பேரு, அவர் நடிச்சாரு கதாநாயகனா. அதை கமல் சார் தான் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணி கமல் சார் வந்து வெளிநாடு போயிருந்ததுனால அதை பண்ண முடியல. அப்புறம் அவர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு அவருக்காக வெயிட் பண்ணி அவர் கமல் சார் ஆபீஸ்லயே வந்து அந்த ட்ரெய்லர் அவர் பார்த்து அதை ரிலீஸ் பண்ணாரு. சோ அந்த மாதிரி கமல் சார் மேல ஒரு பாசம் உள்ளவர் டெல்லி கணேஷ். அதே மாதிரி அவர் நாயகன்ல நடிச்ச அந்த கதாபாத்திரம் அதை மறக்கவே முடியாது, அந்த ஐயருங்கிற கதாபாத்திரம். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் எழுத படிக்க தெரிஞ்சவர் அந்த தாராவியில. அதுக்காக அவர் வந்து உலகநாயகனோட க்ளோஸ் ஆறாரு. அவர் சொன்ன என்ன வேணாலும் கமல் கேட்பாரு, நாயக்கர் கேட்பாரு. ஆனா அதுக்காக இவர் எதுவும் கேட்க கூடாது, அதுதான் அந்த கேரக்டர் அப்படின்னு Maniratnam சொன்னாராம். அதுக்கேத்த மாதிரி அதுக்கப்புறம் அவர் நடிச்சிருக்காரு. இன்னி வரைய நம்ம மனசுல வெந்து தணிந்தது காடு படத்துல வந்து அந்த ஐயர் அப்படின்னு அவர் வர்றப்ப நான் வேலுநாயக்கரோட பின்னாடி அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் பாக்குறப்ப தியேட்டரே அதிருது. அதுதான் அந்த நாயகன் டெல்லி கணேஷ் அந்த நடிப்புங்கிறது எவர் கிரீன். சோனி லிவ்ல பிருந்தா அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் 8 எபிசோடு சீசன் 1 ரிலீஸ் ஆயிருக்கு. த்ரிஷா தான் அதுல வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா கதாநாயகியா நடிக்கிறாங்க. இது வந்து ஒரிஜினலா தெலுங்குல தான் இந்த ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. பட் எல்லா ஆடியோவும் இருக்கு, தமிழ் ஆடியோ இருக்கு, ஹிந்தி, தெலுங்கு எல்லா ஆடியோவுமே இருக்கு. இது ஒரு மர்டர் இன்வெஸ்டிகேஷன், ஒரு கண்டினியூஸா மர்டர் நடக்குது. அதை வந்து த்ரிஷா இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. ரைட் ஃப்ரம் the first எபிசோட்ல இருந்து ரொம்ப த்ரில்லிங்கா, சஸ்பென்ஸா, கிரிப்பிங்கா இருக்கு. ஓவராலா ஒரு நல்ல வெப் சீரிஸ், தெலுங்குல வந்திருக்கக்கூடிய one of the best web series அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இந்த வெப் சீரிஸ்க்கு கிடைச்சிருக்கு.